சம்மர் எப்படா வரும், நம்ம எப்படா பூப்போன்னு காத்துக்கிட்டு இருந்த மாதிரி தாங்க எங்கள் வீட்டு தோட்டத்தில் இப்போ வெயில் காலம் ஆரம்பித்ததுலேருந்து ரொம்ப அழகாக பூத்துக்கிட்டு இருக்காங்க இந்த பத்து மணி பூக்கள். வெயிலோட முகம் பட்டோனே இவங்க வந்து பூத்துருவாங்க. என்கிட்ட ஆல்மோஸ்ட் ஒரு இருபது கலர் இருக்குது. இந்த எல்லோ கலர் பார்த்தீங்களா, எவ்வளோ அழகாக சூப்பராக பூத்துருக்கு பார்த்தீங்களா? பட்டு குட்டியாட்டம் என்ன அழகாக பூத்துருக்கு. இந்த தொட்டி முழுக்க இந்த பூக்களாகவே ரொம்பி இருக்குது. இதில் வந்து டபுள் கலர் வேறு இருக்குங்க பார்த்தீங்களா? பிங்க்கும் ஒயிட்டும் கலந்த மாதிரி ரொம்ப அழகாக சூப்பராகவே பூத்துருக்காங்க. அப்புறம் இது வந்து டியரா வெரைட்டி ரெட் கலரில் ஒன்று பூத்துருக்கு. அப்புறம் எல்லோ கலரில் ஒன்று மறைஞ்சிருக்கு, மாம்பழ எல்லோவில் மறைஞ்சிருக்காங்க. நீ என்னம்மா பார்க்குற அப்படின்னு உடனே வந்துட்டான் ரியோ. நான் எப்போ செல்லை எடுத்துக்கிட்டு இந்த தோட்டத்துக்குள்ளே வந்தேன்னா உடனே வந்துடுவான் இவனும். அம்மா என்னமோ பார்க்குறா என்ன பண்ணுறான்னு பார்க்குறதுக்கு வந்துடுவான். இந்த பூவோட கலரை பார்த்தீங்களா, எவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? டிஃப்ரெண்ட்டான கலர்ஸில் ரொம்ப அழகாகவே பூத்துருக்கு. நமக்கு கோடை காலத்தில் நம்மளோட வீட்டு தோட்டத்தில் தொட்டி நிறையா பூக்கள் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி போர்சலின் வெரைட்டியை நம்ம வளர்க்கலாம். பத்து மணி பூக்களை வளர்க்கலாம். இது வந்து பத்து மணி பூக்கள்லேயே சென்ட்ரலா வெரைட்டி, ரொம்ப அழகாக இருக்காங்க.